வெளியே போகலான் தாங்க கிளம்பிட்டுருக்கேன் நான். காட்டன் saree எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிச்சிது. ப்ளவுஸ் வேறு சூப்பராக தைச்சிருந்தாங்க. Sandal with maroon cotton saree. வெளியே கிளம்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் பாத்திரம் இருந்துச்சு, கழுவி வச்சுட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, வந்து டயர்டாக இருந்தால் கூட ரிலாக்ஸ் ஆயிடலாம். இல்லைன்னா போயிட்டு வந்து வேலை செய்கிறதா இருந்தால் அது ரொம்ப கஷ்டம். அப்புறம் டயர்டோட ரொம்ப வேலை செய்யவே முடியாது. அதனால் கிளம்புறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, இந்த வேலையெல்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் அப்படியே முடிச்சுட்டு குளிக்க போயிட்டு வந்துட்டேன். குளிச்சுட்டு எனக்கு எப்பவுமே நான் வந்து மூஞ்ச வந்து துண்டு வச்சு துடைக்கவே மாட்டேன். அந்த ஈரத்தோடையே விட்டுருவேன். அப்படியே கொஞ்சம் அந்த கருப்பாக இருக்கிற மூஞ்சிக்கு மாய்ஸ்சரைசர், சன்ஸ்க்ரீன் இதெல்லாம் போட்டு அப்படியே கொஞ்சம் ரெடி ஆகிட்டேன். கிளம்பிட்டு இருக்கும்போதே வந்து கதவில் வந்து கை வந்து இடிச்சுக்கிட்டேன். முட்டியில் கரெக்டாக இடிச்சிருச்சு. ஒரே பயங்கர வலி. அதனால் கொஞ்சம் மூவ் ஸ்ப்ரே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். வலி தாங்க முடியல, இல்லாட்டி கூட போட்டிருக்க மாட்டேன். saiappa சொல்லாமல் பூ வாங்கிட்டு வந்திருந்தாரு, முல்லைப்பூ. பூன்னா யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும் சொல்லுங்கள் பார்க்கலாம். அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. சரி பூ எடுத்து வைக்கலான்னு நினைக்கும்போது saiappa கூட நானே வச்சிடுறேன் அப்படின்னாரு. அது அதை விட ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பூ வச்சு விட்டா யாருக்காவது பிடிக்காம இருக்குமா சொல்லுங்கள் பார்க்கலாம். என்னன்னு தெரில. ரெண்டு பேரும் இன்றைக்கி கொஞ்சம் மேட்சாக இருக்கிற மாதிரி ட்ரெஸ் போட்டிருந்தோம். அப்புறம் அப்படியே சாய்பாபாவை கும்பிட்டு, ஏன்னா எனக்கு எல்லாமே அவர் தான், எல்லாமே என் சாய்பாபா தான். அதனால் சாய்பாபாவை கும்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். சாரீ எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். நம்ம saideepa புட்டிக்லேருந்து தான் இந்த சாரீ எடுத்தேன். காங்காச்சா சாரீ, பியூர் காட்டன் சாரீ. எனக்கு ரொம்பவே பிடிச்சது. கட்டுறக்கு செம்மையாக இருந்துச்சு. வெயில் தாங்க முடியலங்க, அதனால தான் ஹெல்மெட் போட்டிருக்கேன். இல்லாட்டி கண்டிப்பாக ஹெல்மெட் போட்டிருக்கவே மாட்டேன்னா. அப்படியே ரோட்டில் பார்த்துக்கிட்டே போனேன், கரும்பு ஜூஸ் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு கரும்பு ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்கும். திருப்பூர் தான் போயிட்டுருக்கோம் நாங்கள். கரும்பு ஜூஸ் பார்த்த உடனே வண்டியை அப்படியே நிறுத்தியாச்சு. நமக்கு தான் கரும்பு ஜூஸ்னால் ரொம்ப பிடிக்குமே, அதனால் கரும்பு ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 கரும்பு ஜூஸ் கூலிங்காக சொன்னோம். ஐஸ் போட்டு குடித்தா ரொம்பவே பிடிக்கும். நிறைய பேர் ஐஸ் போடாமல் குடித்தா தான் அந்த டேஸ்ட்டு தெரியும்னு சொல்லுவாங்க. எனக்கு ஐஸ் போட்டு குடித்தா தான் எனக்கு பிடிக்கும். அதனால் ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் குடிக்கலான்ட்டு குடித்தோம். குடிச்சு பார்த்தா டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. விலை வந்து ரொம்பவே பரவாயில்ல, 20 ரூபா தான். ஒவ்வொரு பக்கம் வந்து 30 ரூபா வாங்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே வந்து விலை பரவாயில்ல. ஆளுக்கு ஒரு கரும்பு ஜூஸ் குடிக்கலான்ட்டு 2 பேருமே குடித்தோம். அக்கா வீட்டுக்கு போகலான்ட்டு தான் பாப்பாவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அப்படியே ஒரு சின்ன வேலையாக கடைக்கு போயிட்டு 2 பேரும் லிஃப்ட்டில் போனோம். அப்படியே வரும்போது பேக்கரி போயிட்டு பேக்கரியில் பஜ்ஜி சாப்பிட்டு அப்படியே அன்னைக்கு நாளை ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.